மாங்கனி உடைந்து தேங்கவயல் வந்து மாண்பு நல் விளைந்த வளநாடா மாததவர் உண்பர்கோன் பரவி நின்ற மாந்துரை அமர்ந்த பெருமானே ஆம்பரணேஸ்வரர் வாழாம்பிகை துணை. பெரியவா சரணம். இந்த பாட்டை நான் ஏன் இன்னைக்கு சொல்லி தொடங்கினேன்னா, நம்ம திருச்சியிலேருந்து லால்குடி போற வழியில மாந்துரைன்னு ஒரு இடம் இருக்கு. அங்க ஒரு கோவில் இருக்கு, ஆம்பரணேஸ்வரர் வாழாம்பிகைன்னு. பெரிய சிவன் கோவில். புதுப்பெரிவா பாலப்பெரிவா எல்லாம் போய் குடமுழுக்கு செஞ்சிருக்கா. மகா பெரிய சுவாமிகளே போய் விஜயம் செய்த இடம். ஏன்னா ஆதிசங்கர பகவத்பாதாவுக்கு எப்படி திருச்சூர் வடக்குநாதர் கோவில்ல ஒரு சன்னதி இருக்கோ, எப்படி காலடியில அந்த கருணை கடவுளை வச்சு சேவிக்கிறோமோ அந்த மாதிரி ஒரு சில இடங்கள்ல மட்டும்தான் சன்னதி கோவில் உண்டு. ஒரு சன்னதி இந்த மாந்துறையில இருக்கு. அது ஞானசம்பந்த பெருமானால் பாடல் பெற்ற தலம். இது ஒரு செய்தி. ஏன் இதை தொடங்குறேன்னு சொன்னா, காஞ்சி மகா பெரிய சாமிகள் நடைபயணமா இந்தியா முழுக்க பயணப்பட்டவர். இன்னைக்கு இருக்கக்கூடிய விழுப்புரம் தாண்டி கள்ளக்குறிச்சி மாவட்டம் தான் அது சொல்றாங்க. திருநாவலூர் அப்படிங்கிற இடத்துக்கு ஒரு முறை பாத யாத்திரையா போயிருக்கார். அண்மையில இந்த செய்தியை படிச்சுட்டு நான் திருநாவலூர் போயிட்டே வந்தேன், அதையும் பதிவு செய்கிறேன். சமயக்குறவர்கள் நால்வர்னு சொல்லக்கூடியவர்களில் ஒருவராகிய சுந்தரமூர்த்தி சுவாமிகள் அவதார தலம் இந்த தலம். இந்த இடத்திற்கு அண்மையிலே நான், என்னுடைய இனிய சகோதரர் எழுத்துலக வேந்தர் திரு துக்ளக் ரமேஷ் அவர்கள், பாசுரத்தினுடைய நாயகன், அப்படியே பாசுரங்களை ஒப்பிக்கக்கூடிய மைப்பா, நாங்கள் மூன்று பேரும் அங்கே சென்றிருந்தோம். இந்த கண்கொள்ளா காட்சியை பார்த்தபோது எங்களோடு வந்த இனிய நண்பர் கோபி அவர்கள் சொன்ன சில செய்திகள் எல்லாம் எங்களுடைய செவிகளில் இது பக்தர்களுக்காக பதிவு செய்கிறேன். இந்த திருநாவலூர் அப்படிங்கிற ஊர் எதுன்னா சுந்தரமூர்த்தி சுவாமிகள் அவதார திருத்தலம். இங்க ஒரு முறை விஜயம் செய்த போது பெரியவா சாதாரணமா ஒரு குடிசைக்கு பக்கத்துல இருந்துன்னு சொன்னாராம், இது எவ்வளவு பெரிய புண்ணிய பூமி இல்லையா? 12ஆம் திருமுறைன்னு நம்ம எல்லாம் கொண்டாடின்னு இருக்க பெரிய புராணம் சேக்கிழார் பெருமான் ஏற்றுவதற்கான ஒரு மூல நூல் வழிநூல் எதுன்னா சுந்தரமூர்த்தி சுவாமிகள் போட்டு கொடுத்த பாதை இல்லையா? எப்பேற்பட்ட சுவாமிகள்! இந்த மண்ணில தானே அவர் படுத்து பிறண்டு நடந்து உருண்டு எல்லாம் பண்ணியிருப்பார். இங்கதானே சிறுதையர் உருட்டி விளையாண்டு இருப்பார். இந்த தெருவழியா தானே மன்னன் பார்த்திருப்பான். இந்த குழந்தையை எடுத்துன்னு போய் வளர்க்கிறேன் இருப்பான். அதுக்கப்புறம் தானே திருமண சடங்கு உருவானுச்சு. அந்த திருமண சடங்குல தானே எம்பெருமானாகிய சிவபெருமான் வயோதிக வேடத்துல போய் தடுத்தாட்கொண்டு முன்பு நீ எனக்கு தொண்டன்னு சொன்னான். இல்ல இல்ல, நீ என்ன இப்படி பித்தன் மாதிரி பேசுறியன்னு சுந்தரமூர்த்தி சுவாமிகள் பேசியிருப்பார்ல. அந்த சுந்தரருடைய அவதார தலம் இல்லையா?
அவர் கொடுத்த மூல ஓலை எம்பெருமான்னு தெரியாம கிழிச்சு போட்டு இப்ப என்ன செய்வீங்கன்னு கேட்ட போது, இது படி ஓலை, மூல ஓலை வச்சிருக்கேன்னு சொல்லி மீண்டும் அங்க கொண்டு போய் இந்த ஜெராக்ஸ்ன்னு இன்னைக்கு சொல்றோமே, இதுக்கெல்லாம் அன்றைக்கே காரணம் அதுதாங்கிறத பெரியவா சொல்றா. அந்த மூல ஓலைக்கு சுந்தரமூர்த்தி சுவாமிகள் இந்த வழியா தானே பயணப்பட்டிருப்பார். அந்த பித்தா பிறை சூடிய பெருமானேன்னு பின்னாடி எம்பெருமான் அடியெடுத்து கொடுக்க அவரே சொன்னாரே. என்ன சொன்னார்? என்ன சொல்றதுன்னு, நீ தான் வன்மையா என்கிட்ட பேசி நீ இல்ல உனக்கு வன் தொண்டன்னு இல்ல பேர் சொன்னார். அந்த சுந்தரமூர்த்தி சுவாமிகளுடைய அவதார தலம் இல்ல. இங்க இருந்ததுக்கு அப்புறம் தானே திருவாரூர் போனார், சிதம்பரம் போனார், பரவிநாச்சியாரை பார்த்தார். பரம்பொருளாகிய அம்மையப்பனே காதலுக்கு தூது போனவராச்சே. கடவுள் ஒருத்தருக்கு கட்டுச்சோறு கட்டி கொடுத்தான்னா சுந்தரமூர்த்தி சுவாமிகளுக்கு தானே, நல்ல மலைமலையா கொடுத்தான்னா சுந்தரமூர்த்தி சுவாமிகளுக்கு தானே, பொற்காசு கொடுத்தான சாமிகளுக்கு தானே. அவருடைய பயணத்துல அவருடைய பக்தியை சிரத்தையை காட்டுறதுக்கு முதலைக்குள்ள போன பாலகனை மீட்டு கொண்டு வந்தது இங்கதானே. என்னை சொற்றமிழால் பாடுன்னு இறைவனே யாரு நம்மெல்லாம் வேண்டமே, வானாகி மண்ணாகி வடியாகி ஒளியாகின்னு எப்படியெல்லாம் நம்ம சொல்றோம் சிவபெருமானுடைய பெருமைகளை. நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க, கோகழி ஆண்ட குருமனிதன் தாழ்வாழ்கன். அந்த எம்பெருமானாகிய சிவபெருமான் என்னை சொற்றமிழால் பாடு என்று சுந்தரரை வேண்டிய அந்த சுந்தரருடைய அவதார தலம் அல்லவா அப்படின்னு சுந்தரமூர்த்தி சுவாமிகளுடைய varalaru அப்படியே ஏதோ ஒரு உபன்யாசம் போல கொட்டி தீர்த்திருக்காரு. அங்க உள்ளவங்களுக்கெல்லாம் மெய் சிலிர்ப்பு. இப்போது அண்மையிலே இதை படித்த பிறகு நாம் அங்கு சென்று அந்த இடத்தை பார்வையிட்டோம். சுந்தரமூர்த்தி சுவாமிகளுக்காக தனி திருக்கோயில், பக்கத்திலேயே எம்பெருமானாகிய உலகத்தினுடைய அம்மையப்பனாக இருக்கக்கூடிய எம்பெருமான் சிவபெருமானுக்கும் அம்பாளுக்கும் தனித்தனி சன்னதி, இடையில் உலகத்தில் வேறு எங்கும் இல்லாதபடி நம்முடைய நாராயணன் திருவேங்கடமுடையான் அங்கிருக்கிறானா அல்லது திருநாவலூரில் இருக்கிறானா என்று அற்புதமான அங்கே எம்பெருமான் அங்கே காட்சி தருகின்றார். சிவாச்சாரியார்களும் பட்டாச்சாரியார்களும் ஒன்று திரண்டு திருக்கோயிலை ஆகம முறைப்படி நிர்வகித்து வருகின்றார்கள். இதையும் விட சிறப்பு என்றென்றால் நம்முடைய ஓதுவார்களும் நம்முடைய அற்புதமான சிவநேச செல்வர்களும் சைவ தொண்டர்களும் சேர்ந்து தேவாரம் திருவாசகங்களையும் பெருமாள் சன்னதியில் பிரபந்தங்களையும் பாடி வருகின்றார்கள். ஊரே கூடி அண்மையிலே திருக்கோயிலை கொண்டாடி கும்பாபிஷேகம் நடத்தினார்கள். இதற்காகவே நாம் அங்கே சென்றிருந்தோம். பக்கத்தில் இருக்கக்கூடிய சுந்தரர் தலத்தில் பல லட்ச ரூபாய் பொருட்செலவில் அடுத்த தலைமுறை குழந்தைகள் தெரிந்து கொள்ள வேண்டும். சுந்தரருடைய அவதாரம் தொடங்கி திருக்கைலாய காட்சி வரைக்கும் கல்லிலே செதுக்கி செதுக்கி பல்லவர் காலத்து சிற்பத்தை போல, பெரிய ஓவியங்களைப் போல, அப்படியே கல்வெட்டுகளைப் போல அங்கே செதுக்கி உருவாக்கி வைத்து காலவெள்ளத்தால் அழியாத நம் இதயத்தில் இடம்பெற்றிருக்கக்கூடிய திருநாவலூரை நினைவுபடுத்திய நம்முடைய மகா பெரியவருடைய திருவடி தொழுது கேட்கின்றேன், ஒரு முறையேனும் திருப்பம் பெற திருநாவலூர் செல்லுங்கள். காரணம், பெரியவா மண்ணின் மனம் பேசிய தலம் திருநாவலூர். மீண்டும் நாளை சந்திப்போம். வணக்கம்.